சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று சிறப்பாக இறைவன் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. நிதி உதவியாக எங்களுக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பதிமூணாம் தேதி அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது நானூறு ரூபாய் அனுப்பிய அனைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும், நம்ம கர்மவினைகள் தீர வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த காணிக்கைகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். அதைத் தொடர்ந்து வரும் புனர்பூசம் மற்றும் பதினேழாம் தேதி நடக்கின்ற அன்னதான அலங்கார அபிஷேகங்களுக்காக திரு பிரேம்குமார் ராதிகா குடும்பத்தினர் நான்காயிரம் ரூபாய் அனுப்பி வைத்திருக்கிறார். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குடும்பம் ஸ்வீடன் நாட்டில் இருக்கிறது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள், சிஞ்சனா என்கிற விஷ்ணு பிரியா, பிரித்தேஷ் என்கிற சூரிய நாராயணன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற வாழ்த்துக்களோடு ஞானசபை. மீண்டும் யாரேனும் உதவி செய்ய விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். நன்றி. நற்ப.